வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? ஹாய் ஹாய் ராஜா, வாங்க வாங்க. ரோஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? இன்று டியூட்டியா உங்களுக்கு? எனக்கு வேலை. உங்களுக்கு வேலையா உறவுகளே? இன்னைக்கு வேலைக்கு வந்தாச்சு. திருப்பூருக்கு நம்ம எப்பயும் போல் வழக்கம் போல் வேலைக்கு போவோம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் உறவுகளே? ஹாய். நெஞ்சாங்குழி நீயே நிற்கிறாய் பெண்ணே, நெத்தி போட்டில் தீயை வைக்கிறாய். என்ன ரோஜா ஒரு நபர் மட்டும்தான் வந்திருக்காங்க, வேறு யாரையும் காணா. செந்தளவு ராஜா எனக்கு வேலை. ஓகே ரோஜா, ஓகே. என்ன சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மதியம் என்ன சாப்பாடு? நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை பைத்து குழம்பு, அவரைக்காய் பொரியல், சாம்பார் சாப்பாடு. Okay okay. சாந்தி போட்ட அழகு. அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற வேண்டியதானே?
ம்.
ஆ.
சேனல் அது வரலையே.
வரும். ராஜா தமிழ்னு போட்டிங்கன்னா வந்துடும்.
யூடியூப்லையா?
ஆ. டின் டின் டின். சாம்பார் சாப்பாடு. காமெடி தான், ஃபேமிலியோடு தான் இருப்போம், பேச்சுலரே கிடையாது.
ஹாய், வணக்கம். ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஜிஆர்பி யார் இதுமுங்க? ஐயம். வாங்க வாங்க வாங்க. ரம்யா வா, ரம்யா வாங்க. ரம்யா, ரம்யூ வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி போய்கிட்டு இருக்கு ஒர்க்கெலாம்? எப்படி போய்கிட்டு இருக்கு? செம்மையாக போய்கிட்டு இருக்கா? ஒரே ஜாலியாக? சூப்பர் அண்ணா, ரொம்ப நன்றி அப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் எப்படி போச்சு? ஜாலியா? பொங்கல்லாம் ஒரே ஜாலியாக போச்சா? சூப்பராக. முகத்தில் சேஞ்ச் தெரியல. நன்றிங்க. அண்ணா அண்ணா, ஐயோ எனக்கு ஆங்கிலம் தெரியாதே. அண்ணா நான் அப்படின்னு புரியுது. அப்புறம் எனக்கு வேறு எதுவும் தெரியலையேப்பா. ஆங்கிலம் தெரியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லைப்பா, எனக்கு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. நான் ஜூலின்ட்டேன், சாரி. பேருங்க ரூபிக்கு பதிலாக ஜூலின்ட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அண்ணா, நான் யாருன்னு தெரியுதா இல்லையா? நான் ரூபி. நம்ம எல்லாம் கூத்துப்பட்டறையில் ஒன்றாக டான்ஸ் பண்ணி இருந்தோமே, தெரியுதா இல்லையா? தெரியுது எனக்கு. உங்கள் ஃபோட்டோவை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா உங்கள் ஃபோட்டோ என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருக்குது. அந்த உங்களுடைய வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோ இருக்கிறதுனால பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு ஆங்கிலம் தெரியாதனால தான் தெரியாதுன்னேன். ரூபிக்கு வந்து ஜூலின்ட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நல்லா இருக்கீங்கல்ல? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? பொங்கல்லாம் எப்படி போச்சு? நன்றி நன்றி. பொங்கலெல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? செம்ம ஜாலியா? ஓ அண்ணா, நானும் எனது தம்பியும் உட்கார்ந்து உங்கள் லைவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓ அப்படிங்களா? ஏற்கனவே தின்னு தின்னு தான் நான் 100 கிலோ வெயிட்டு இருக்கிறேன். மறுபடியும் தின்னுட்டோடைய வீடியோ போடுறேன். <laughs> அப்படிதான். எனக்கு டீ டைம்ப்பா. ஹாய் ராஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் உதயா ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்துட்டீங்களா ஊருக்கு? தஞ்சாவூர் வந்துட்டீங்களா? அங்கே தான் இருக்கீங்களா உதயா ப்ரோ? வந்துட்டேன் ஊருக்கு. சரி சரிங்க. அப்போ நைட்டே கிளம்பிட்டீங்களா?
ஃப்ளைட்டுங்களா? வந்துட்டீங்க உடனே ஃப்ளைட்டு. ஓகே உதயா ப்ரோ. அதுதான். வேறு என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? ஆஃபீஸ் போயிட்டீங்களா அப்போ? Flight okay. Office போயிட்டீங்களா இன்றைக்கி, இல்லை ரெஸ்ட்டாக? நீங்கள் அவ்வளோ தூரம் இது பண்ணிட்டு வந்திருக்கீங்கல்ல, ரெஸ்ட்டு கொடுத்துட்டாங்களா உதயா ப்ரோ? இல்லை அண்ணா, எங்களுக்கு டீ டைமில் 4, இப்போ வந்து எங்களுக்கு பேட் டைம், தூங்குகிற டைம், சாப்பிட்டு தூங்கி விடுவோம். ஓ, இப்போ கூட டியூட்டி தான் ராஜா. ஹாஹா, ரெஸ்ட்டே இல்லை ஓலைய பாவம். அல்ல, நேற்று அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் போயிருக்கீங்க, ரெஸ்ட்டு கொடுக்கலையா? அலைய விட்டு கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. ம். ரூபி, என்ன சாப்பிட்டீங்க மதியம்? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க ரூபி? நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு பச்சை பயித்து குழம்பு, அவரைக்காய் பொரியல். அண்ணா, நான் காலையிலேயே ரெண்டு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவோம். இது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. மறுபடியும் ஒரு சப்பாத்தி சாயந்திரம் சாப்பிடலாம். ட்ரை ட்ரை பண்ணும், அதுக்குள்ளார நான் வந்து விடுவேன். வந்து பிடுங்கி விட்டார். ஐயோ. ஆனால் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்களுக்கு? பச்சை பயித்து குழம்பு, சாப்பாடு,
என்ன பண்ற? ஏன்னா
அவரைக்காய் பொரியல், அவ்வளோதான்.
ஸ்கூல் என்னாச்சா?
வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு டீ பிரேக்கு, அதனால் ஒரு வடை சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்தா?
அது ஒரு வாரமாக வீட்டிலையே, பொங்கலுக்கு வந்து 4 நாள் லீவா, 4 நாள் வீட்டில் இருந்துட்டு இன்றைக்கி வேலைக்கு வந்திருந்தேன்.
இருந்தா டீ டைம் குடிச்சிட்டு.
அப்படியே இருக்குது, மத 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 மதன்னு.
அப்புறம்
எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கீங்களா? ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கீங்களா?
விளையாட்டு இருந்தா?
இல்ல, இந்த வாரத்துல எப்பயாவது தான் வைப்பாங்க. ஆனா இன்னைக்குலாம் வைக்கல.
இல்லையா?
சரி, சும்மா தான் கூப்பிட்டேன், வைக்கட்டா?
சண்டே இந்த மாதிரி ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள் ரூபி. சண்டே மட்டும் ஏதாவது குறும்படம், ஏதாவது அது இந்த யூடியூப்பில் போடுவாங்கள்ல ஷார்ட் ஃபிலிமு, இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். சண்டே இல்லை, சண்டே வந்தால் கூட திங்கக்கிழமை அப்படியே முடிச்சு கொடுத்துட்டு வந்தால் கூட வந்துடலாம். அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் கூப்பிட்றேன், உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணலாமா? ஒன்றும் தப்பு இல்லையே. உதயா ப்ரோ வந்தார். சரி, அவர் வந்து அவர் இப்போ கூட டியூட்டி தான் ராஜா. ஓகே பிளேட் ஓகே, இப்போ கூட டியூட்டி தான் ராஜா. ஓகே. ஆமாம், பாவம் அவர் அலைச்சல். பெஞ்சங்கோ என் ஜீவன் வந்தாச்சு. ஹாய் ராஜா, வாங்க ரோஜா, வாங்க வாங்க வாங்க. ஹாய் உதயன் ப்ரோ. நெஞ்செங்கும் பானை அண்ணா பானை என் ஜீவன் என்னாச்சு. அண்ணா உள்ளே போகலாமா?
ஆ, போகலாம்.
கண்ணான கச்சேரி எப்போது வீசுற காத்த கேளு. ம்.